ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னுடைய வராகி அம்மா நீ உயிராக நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு உறவை பற்றி ஒரு உண்மையினை சொல்ல வந்திருக்கின்றேன். அதையும் உன் வராகி அம்மா வெளிப்படையாகவே உனக்கு புட்டு புட்டு வைத்து விடலாம் என்று வந்துள்ளேன். எதையுமே மறைத்து பேசுவதனால் இனி எதுவும் ஆகப்போவது கிடையாது. வாழ்க்கை என்ற ஒன்று ஒரு விஷயத்திற்காக வந்துவிட்ட பிறகு எல்லா உண்மைகளும் தெரிந்து தானாக வேண்டும். இல்லை என்றால் நாளை கஷ்டங்களும் துன்பங்களும் வந்தாலும் சரி, சந்தோஷம் வந்தாலும் சரி, அதற்கான காரணத்தை முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் நீ தவிக்கத்தான் செய்வாய். அதனால்தான் இன்று உன் வராகி அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் இந்த நல்ல விஷயத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்று வந்துள்ளேன். நான் சொல்ல போகின்ற உண்மை உனக்கு மனதிற்கு ஆறுதலை கொடுக்கும் என்று நான் நம்புகின்றேன். நீ உயிராக நேசிக்கின்ற உறவு உன் வராகி அம்மா சொல்வது போல அது உன்னுடைய துணையோ அல்லது நட்போ நல்லதொரு உடன்பிறவாக கூட இருக்கலாம், சொந்த பந்தமாக கூட இருக்கலாம். யாரை நீ உயிராக நேசிக்கின்றாயோ அந்த உறவு காலம் முழுவதும் உன்னோடு தொடர்ந்து வர வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த உறவை பற்றிய நான் சொல்லப் போகின்ற இந்த உண்மைகளை முதலில் நீ தெரிந்து கொள். அதன் பிறகு அந்த உறவோடு பழக வேண்டுமா வேண்டாமா என்பதை பற்றி நீயே முடிவெடுத்துக்கொள். நீ நினைக்கின்றாய், அம்மா அப்படி என்னும் என் மனது கஷ்டப்படுமாய் அந்த விஷயமாய் என்று நிச்சயமாக இல்லை. இந்த வராகி அம்மா என்னாலுமே உனக்கு நல்ல செய்தியினை மட்டுமே கொண்டு வந்து சேர்ப்பேன். எந்நேரமும் ஏதாவது ஒரு கஷ்டமான விஷயத்தை உனக்கு சொல்லிவிடுவேன். அப்படி என்றால் நிச்சயமாக அதிலிருந்து உனக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கக்கூடியதாகத்தான் மட்டுமே அது இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த உயிரான உறவு உன்னை பற்றி சில விஷயங்களை மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். சில பிரச்சனைகள், சில கஷ்டங்கள் வந்துவிடும் பொழுது என் குழந்தை அதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் எல்லா விஷயங்களையும் அந்த உயிரான உறவிடம்தான் பகிர்ந்து கொண்டார்கள். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் உனக்கென்று எந்த விஷயமாக இருந்தாலும் அதனை பகிர்ந்து கொள்வதற்கென்று அவர்கள் மட்டுமே இருந்தார்கள். எத்தனை உறவுகளும் நட்புகளும் சுற்றி இருந்தாலும் எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்லிவிட முடியாதல்லவா? அதனால் என் குழந்தை எல்லாவற்றையுமே இந்த உயிரான உறவிடம் மட்டும்தான் நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றாய்.
சில காலமாக அந்த உறவுக்கும் உனக்கும் மனக்கருத்து வேறுபாடு அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்றது. ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பேச ஆரம்பித்து கடைசியில் அது பிரச்சனையில் வந்து முடிந்து விடுகின்றது. அதனால் என் குழந்தை என்ன காரணமாக இருக்க முடியும் என்று தெரியாமல் நீ தவித்தும் நின்று கொண்டிருக்கின்றாய். எத்தனை பிரச்சனைகளுக்கு ஆறுதல் கொடுக்க இந்த உறவை நம்மை விட்டு பிரிந்து சென்றார். நாம் யாரிடம் சென்று ஆறுதல் தேடுவது என்று தெரியாமல் என் குழந்தை நீ மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உனக்கு ஒன்று மட்டும் புரியவில்லை. எதற்காக இவர்களை நம்மை விட்டு பிரிந்து சென்றார்கள்? என்ன காரணமாக இருக்க முடியும்? நாம் எப்படி மீண்டும் இவர்களோடு பழைய நட்பினை தொடர்வது? என் குழந்தை தெரியாமல் நின்று கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நீ தேடி நிற்கின்ற அந்த உண்மையான உறவு உன்னை பற்றி நினைக்கின்ற விஷயங்களை பற்றி நீ தெரிந்து கொண்டாய். அப்படியானால் நிச்சயமாக என் குழந்தைக்கு மனதில் தெளிவு கிடைத்துவிடும். அவர்களின் மனதில் என்ன எண்ணங்கள் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதொரு தெளிவு மட்டுமல்ல, எதிர்காலத்தை பற்றிய ஒரு நல்ல சிந்தனையும் உனக்குள் பிறக்கும். எதிர்காலம் என்ற ஒன்று அவர்களை சார்ந்தது இல்லை என்பது உண்மைதான். ஆனால் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாவற்றிலுமே அவர்களை இத்தனை நாட்களும் நீ சம்பந்தப்படுத்தியிருக்கின்றாய். என்ன நடந்தாலும் அது அவர்களுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்கவில்லை. அப்படி சொல்லாமல் இருந்தால் கூட சில நேரங்களில் உன்னை அறியாமலேயே அதனை அவர்களிடத்தில் சொல்லியும் விடுகின்றாய். என் குழந்தை, இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களுக்கும் இது ஒரு காரணமாகவே இருக்கத்தான் போகின்றது. அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்ன தெரியுமா? எத்தனையோ உண்மையான அன்பு வைத்து உன்னிடத்தில் பழகினாலும் சில நேரங்களில் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்காக அவர்களின் மனதை நீ காயப்படுத்தியிருக்கின்றாய். நீ படுத்திய அந்த காயம்தான் இன்று அவர்களுக்கு மனதில் வேதனை ஏற்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் உன்னிடத்திலிருந்து சிறிது காலம் விலகி இருக்க வேண்டும் என்ற மனநிலையும் உருவாக்கி கொடுக்கின்றது. ஆனால் உன் மீது இருக்கின்ற அன்பு அப்படியே இருக்கின்றது. முன்பு இருந்ததை விட சற்று அதிகமாகவே இருக்கின்றது. ஆனால் சில நேரங்களில் நம்முடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் காயப்படுத்தி விடுவார்களே என்ற எண்ணம் அவர்களுக்கு அதிகமாக இருக்கின்றது. இந்த எண்ணத்தை முதலில் நீ போக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் உன்னை மட்டுமே நம்பி இருக்கின்றார்கள். உறவு எதுவாக இருந்தாலும் ஒரு உறவின் மீது அன்பு வைத்துவிட்டால் அந்த அன்பிடம் எப்பொழுதுமே நம்பிக்கையாக பழக வேண்டும்.
எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்களை யார் முன்னிலையிலும் விட்டு கொடுத்து விடக்கூடாது. உதாரணத்திற்கு உனக்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒரு நல்ல நட்பு உன்னுடைய உறவினர்கள் இருக்கின்ற இடத்தில் வருகிறார்கள் என்றால் அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்டு அவர்களை முன்னிலையில் உன்னுடைய நட்பினை நீ விட்டு கொடுக்க கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு கஷ்டம் என்ற ஒன்று வரும்பொழுது அந்த உறவுகளை ஒரு நாளும் கை கொடுத்ததில்லை. ஆனால் இந்த நட்பு உனக்காக கை கொடுக்கின்றது, உன்னுடைய துணை உனக்கு கை கொடுக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களை எந்த சூழ்நிலையிலும் விட்டு விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த மனநிலை உனக்கு என்னாலுமே இருக்க வேண்டும் என்று தான் உன் வராகி அம்மா வியப்படுகின்றேன். அது மட்டுமல்லாமல் அவர்களும் இதைத்தான் நினைக்கிறார்கள். அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் இதுவாகவே இருக்கும் பொழுது நீயும் சற்று நீ செய்த தவறுகளை உணர்ந்து திருந்தி அவர்களோடு மீண்டும் உன்னுடைய நட்பை வளர்த்து கொள்ள வேண்டும். உன்னை வராகி அம்மா தவறென்று சொல்ல வரவில்லை. சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளினால் நீ நடந்து கொண்டிருந்தாலும் அவர்களின் மனதினை அது காயப்படுத்திருக்கின்றது என்று தெரிந்துவிட்டால் உடனே உன் பக்கம் இருக்கின்ற தவறுக்கு நீ மன்னிப்பு கேட்பது மிகவும் நல்லது. மன்னிப்பு கேட்டால்தான் ஒரு உறவு நிலைக்கும் என்றால் அப்படி ஒரு உறவு தேவையே இல்லை என்று உன்னால் எளிதாக சொல்லிவிட முடியும். ஆனால் என் குழந்தை, நீ இதில் புரிந்து கொள்ள வேண்டியது ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எத்தனை பேர் உன்னை வாழ்க்கையில் ஒதுக்கிய போதும், எத்தனை பேர் உன் மனதை காயப்படுத்திய பொழுதும், உன் கண்களில் இருந்து கண்ணீர் வரவழைத்த பொழுதும், அந்த நேரத்தில் எல்லாம் உனக்கு உறுதுணையாக இருந்ததோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் ஆறுதலாக இருந்து உன்னை அந்த நேரத்தில் தவறான முடிவுகள் எதையும் எடுக்க விடாமல் உன்னை பாதுகாத்து அந்த உறவு என்பதை மறந்துவிடக்கூடாது. அவர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு பொழுதும் அவர்கள் செய்ததை மறக்காமல் இருந்தாலே போதும் என்று தான் உன் வராகி அம்மா உனக்கு சொல்கின்றேன். அவர்கள் உன் மீது கொண்ட அன்பினை இன்னும் அதிகமாக்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். நீயும் அதுபோல உண்மையான அன்பு கிடைப்பதை இங்கு கடினமாக இருக்கின்ற சூழ்நிலையில் உனக்கு கிடைத்ததை நீ விட்டுவிடாது என்று தான் உன் வராகி அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, உறவென்பது என்னாலும் நம்பிக்கை கொண்டதாகவும் எல்லா விஷயங்களிலும் பங்கெடுத்துக் கொள்வதாகவும் இருக்க வேண்டும். இந்த சூழ்நிலை நீதான் இப்பொழுது மாற்றிருக்கின்றாய் என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த சூழ்நிலை உன்னுடைய வாழ்க்கையில் மாறும் பொழுது இந்த உறவினுடைய உண்மையான அன்பு உனக்கு முழுமையாக கிடைக்கும். என் குழந்தை, அடுத்தவர்கள் கைவிட்ட போது இந்த நட்பு உன்னை கைவிடாமல் காப்பாற்றியதை நீ ஒரு முறை நினைத்து பார்த்தால் ஒரு நாளுமே இவர்களின் மனதினை காயப்படுத்த உனக்கு தோன்றிவிடாது.
எந்த சூழ்நிலையிலும் இவர்களை கைவிட்டு விடக்கூடாது என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். என் அன்பு குழந்தையே, யார் மனதை நோகடித்தாலும் இது போன்றவர்களின் மனதை நோகடிக்க கூடாது. அன்று அவர்கள் இல்லை என்றால் இன்று நீ உயிரோடு இருந்திருக்க மாட்டாய். காரணம், வாழ்க்கையை வெறுத்து வாழ்க்கையே வேண்டாம் என்று தவறான முடிவிற்கு செல்ல துணிந்த குழந்தைதான் நீ என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். அது போன்ற நேரத்தில் இவர்களின் வார்த்தைகள் உனக்கு கொடுத்த ஆறுதலில்தான் நீ இருக்கின்றாய் என்பதை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, இனி ஒரு நாளும் வேதனைப்படாமல் உனக்கு ஆபத்தில் உதவியவர்களை மறக்காமல் அவர்களுக்கு எப்பொழுதுமே நன்றி உணர்வோடு இரு. அவர்கள் உன்னிடத்தில் இந்த நன்றியை எதிர்பார்க்காவிட்டாலும் உன்னுடைய உண்மையான அன்பினை எதிர்பார்க்கின்றார்கள். ஆகையால் எல்லாவற்றையும் நீ வெற்றிகரமாக கடந்து வருவாய். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.